இந்தியாவில் நீங்கள் ஒரு சேலரிடு எம்ப்ளாயியாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிஎஃப் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அரசு ஊழியர்களாக இருக்கிறவங்களுக்கு பிஎஃப் வேற மாதிரி ஒர்க் ஆகும். இதுவே தனியார் நிறுவனங்களில் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வேற மாதிரி ஒர்க் ஆகும். அதோட ப்ராசஸ் எல்லாமே ஒன்று தான் அப்படின்னாலும் கூட அரசு ஊழியர்களாக இருக்கிறவங்க பெரும்பாலும் ஸ்விட்ச் பண்ண மாட்டாங்க. அவங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயி அப்படிங்கிற அந்த கேட்டகரிக்கு கீழே தான் வருவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் வேற வேற நிறுவனங்களுக்கு மாறிக்கிட்டே இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்ல நிறைய சேஞ்சஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது தொடர்பான எந்த சிக்கலுமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் EPFO UAN அப்படிங்கிற ஒன்றை அறிமுகப்படுத்தினாங்க. ஆனா இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த UAN நீங்க பயன்படுத்தணும், இதை Activate பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களோட ஃபேஸ் அத்தன்டிகேஷனை நீங்க கொடுக்கணும். அது இருந்தா மட்டும்தான் உங்களால் இதை பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி இன்னும் விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். தனியார் நிறுவனங்கள்ல வேலை செய்யற ஊழியர்களுக்கு இருக்கிற ஒரு சேலஞ்ச் என்ன அப்படின்னா, கண்டிப்பா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நீங்க ஒரு நிறுவனத்துல இருந்து இன்னொரு நிறுவனத்துக்கு மாறிக்கிட்டே இருப்பீங்க. அப்படி மாறும்போது நிறைய பேர் இப்பவும் செய்யற தவறு என்னவா இருக்குன்னா, உங்களோட EPF அக்கௌண்ட்டை நீங்க சேருற புது நிறுவனத்துல கொடுக்காம விட்டுறீங்க. அதனால உங்களோட EPF account link ஆகாம அந்த கண்டினியூட்டி மிஸ் ஆயிருது. ஒரு சில பேருக்கு 2-3 EPF account கூட இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களோட பணம் அதில் வேஸ்ட்டாக தான் போகும். இதை கம்ப்ளீட்டாக நீங்கள் லிங்க் பண்ணி ஒரே அக்கௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணிட்டு அடுத்தடுத்த நிறுவனங்கள் மாறும்போது அந்த ஒரே அக்கௌண்ட் நம்பரை எல்லா நிறுவனத்துலையும் கொடுத்தீங்கன்னா தான் பிஎஃபோட முழு பெனிஃபிட்டையும் உங்களால் எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட பிஎஃப் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் UAN அப்படிங்கிற நம்பரை EPFO introduce பண்ணாங்க. ஸோ இந்த UAN number இருக்கிறதுனால இந்த நம்பரை வச்சு மட்டுமே நீங்கள் எத்தனை நிறுவனங்களுக்கு மாறினாலும் சுலபமாக உங்களோட அக்கௌண்ட் எது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட முடியும். இந்த UAN number உங்களோட பிஎஃப் சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் சரி, நீங்கள் பிஎஃப் வித்ட்ரா பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு செக் பண்ணுறதா இருக்கட்டும், உள்ளிட்ட எல்லா விஷயங்களுக்குமே இந்த UAN number உங்களுக்கு பயன்படும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பிஎஃப் கணக்கோட செக்யூரிட்டி தொடர்புடையது அப்படிங்கிறதுனால இந்த UAN number, அதாவது யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பருக்கு இன்னுமே அதிகமான அளவில் அவங்க செக்யூரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் August 1 முதல் நீங்கள் இதை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக உங்களோட ஃபேஸ் அத்தன்டிகேஷனை எனேபிள் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா EPFO PF நிறுவனங்களுக்கு எல்லாமே ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, UAN நம்பரை புதுசாக ஒருத்தருக்கு இஷ்யூ பண்றதா இருக்கட்டும், இல்லை ஆல்ரெடி நம்பர் வச்சிருக்கிறவங்க அதை Activate பண்றதா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி UAN number வச்சிருக்கிறவங்க அதை பயன்படுத்துறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஆக்டிவிட்டியில ஈடுபட்டாலும் அவங்க கண்டிப்பா அவங்களோட ஃபேஸ் அத்தன்டிகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி நீங்க செய்ய முடியும் அப்படின்னா, UMANG app மூலமாவோ இல்லை அவங்களோட வெப்சைட் மூலமாவோ நீங்க செய்ய முடியும். இது உங்களோட ஆதார் பேஸ்டு அத்தன்டிகேஷன் அப்படின்னு சொல்லலாம். சுலபமா உங்களோட மொபைல்லையும் நீங்க செய்யலாம். சுலபமா உங்க மொபைல்லேயே இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி உங்களோட ஃபேஸ் அத்தன்டிகேஷனை நீங்க கொடுக்க முடியும். இதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது எல்லாமே உங்களோட ஆதார் நம்பர், அப்புறம் ஆதார் நம்பரோட லிங்க் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பர், இது ரெண்டு மட்டும் இருந்தா போதும், நீங்க தாராளமா செஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ இதை எப்படி Activate பண்றது அப்படின்னு பார்க்கலாம். உங்களோட மொபைல் ஃபோனில் முதல்ல UMANG அப்படிங்கிற இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் UAN allotment and activation அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதில் உங்களோட ஆதார் நம்பர் அண்ட் ஆதார் நம்பரோட நீங்கள் லிங்க் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பர், இது ரெண்டுமே கேட்பாங்க. இது ரெண்டையும் போட்டு அங்கே இருக்கிற செக் பாக்ஸை டிக் பண்ணி சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு OTP send பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா உங்கள் மொபைலில் ஆதார் ஃபேஸ் RD ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் ப்ரொசீட் டு ஃபேஸ் அத்தென்டிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட மொபைல் கேமரா ஆன் ஆகிட்டு உங்களோட ஃபேஸை அது அவங்க ஸ்கேன் பண்ணுவாங்க. உங்களோட ஃபேஸையும் நீங்கள் ஆதார் கார்டில் ரிஜிஸ்டர் ஆகிக்கிற உங்களோட ஃபோட்டோவையும் அவங்க கம்பேர் பண்ணுவாங்க. ஸோ அதை பொறுத்து தான் இந்த அத்தென்டிகேஷன் நடக்கும். இந்த ப்ராசஸை நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு UAN number allot பண்ணுவாங்க. அந்த நம்பரை உங்களோட மொபைல் நம்பருக்கே சென்ட் பண்ணிடுவாங்க. இப்படி தான் உங்களோட UAN நம்பரை நீங்கள் ஃபேஸ் அத்தென்டிகேஷன் மூலமாக ஜென்ரேட் பண்ணணும். ஒன்ஸ் இதை நீங்கள் ஜென்ரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த நம்பரை கட்டாயம் நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். இந்த நம்பரை பயன்படுத்தி தான் இனிமேல் ஃபியூச்சரில் வரப்போகிற உங்களோட எல்லா PF டிரான்சாக்ஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை PF வித்ட்ராலாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே கண்டிப்பாக உங்களோட UAN number தேவைப்படும். ஸோ August 1 தேதியிலிருந்து இந்த ஃபேஸ் அத்தென்டிகேஷனை கட்டாயமாக்கியிருக்காங்க. நீங்கள் இன்னும் UAN number generate பண்ணலை அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஜென்ரேட் பண்ணிக்கோங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.